ஃபைலை திறக்காம அப்படியே என்கிட்ட வந்து கொடுத்துட்டியா?
ஹலோ, முதல்ல அந்த ஃபைல ஓபன் பண்ணி பாருங்க பாஸ்.
பார்க்குறேன். ஏய், இந்த ஃபைலை முடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். குட் காவேரி,
பாஸ், எனக்கு இந்த வேலையெல்லாம் அப்படியே ஜுஜுப்பி மாதிரி.
ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, இந்த வேலைக்கெல்லாம் ரெண்டு நாள் எடுத்துப்பாங்களா என்ன?
நான் அப்படி கேட்டு இந்த வேலையெல்லாம் நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட கொடுத்தா ரெண்டு நாளைக்கு மேலேயே எடுத்துக்குவாங்க.
ஓ my God, ஜென்ரலாவே எனக்கு அறிவு ஜாஸ்தி பாஸ். ஹியூமன் பிரெயின்ல.
உன் வேலையெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பரவாயில்ல, நல்லா தான் பார்க்குறேன். Good, keep it up. ஆனால் நீ ஏன் இவ்வளோ வேலை பார்க்குறேன்னு தான் எனக்கு புரியல.
ஆமால, நான் ஏன் இவ்ளோ வேலை பாக்குறேன் புரியலையே.
ஆமாம், காலையிலேருந்தே நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன் கண்ணு கொஞ்ச நேரம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் போன மாதிரி தெரியல. உன் கேபின்ல வச்ச காஃபி கூட அப்படியே இருந்தது. கம்ப்யூட்டரே தான் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்த. அவ்வளோ பரபரப்பாக ஏன் ஒர்க் பண்ணிட்டு இருக்க? இல்லை, நம்ம கூட ஒர்க் பண்ணுற ஒரு சாதாரண எம்ப்ளாயி கூட என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இவ்வளோ வேலையெல்லாம் பார்க்க மாட்டான்.
ஹலோ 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 பாஸ், நான் யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்லாம் வேலை செய்யல. அதுலயும் குறிப்பா உங்களை.
No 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 no, நான் அப்படி மீன் பண்ணல காவேரி. சாதாரணமாக நம்ம ஸ்டாஃப்ஸே இந்த வேலையை பார்த்துருந்தாலே நான் ஏன்னு கேட்பேன். அப்போ உன்னை கேட்காம இருக்க முடியுமா சொல்லு?
பாஸ், ஐயோ திரும்ப அந்த டிராமாவை தொடங்கிடாதீங்க ப்ளீஸ். இன்னும் எட்டு மாசத்துல போயிடுவ, அப்புறம் ஏன் இப்படி வேலை பாக்குறேன்னு கேட்க போறீங்க அப்படிதானே?
ஏய் சேச்சே, நீ விரும்புனா இந்த எட்டு மாசத்துக்கு அப்புறம் கூட நீ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணலாம். My office doors are always open for you.
தங்கள் தயவுக்கு நன்றி. என்ன பாஸ் பண்றது, நான் பாக்குற வேலைக்கு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பீங்கன்னு பார்த்தா அல்வா துண்டு மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் தூக்கி கொடுத்துட்டீங்க. வாங்குற சம்பளத்துக்கு சின்சியரா இருக்கணும்ல. எட்டு மாசம் கழிச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்க கம்பெனியை விட பெரிய கம்பெனில வேலை செஞ்சு நான் நிறைய சம்பாதிச்சு உங்க கம்பெனிக்கு எதிரிலேயே பெரிய பெரிய கம்பெனி கட்டி இதே மாதிரி சேர போட்டு நான் ஓனரா உட்கார்ல.
அடேங்கப்பா, அப்பாடி அப்பா, காவேரி the great.
உங்க வேலைய பாருங்க பாஸ்.
ம், ஓகே.